அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த ரமதான் மாதத்தில் ஓதுற மாதிரி சிறந்த துவாக்கள் திக்ருகளை நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் ஒரு மிக சிறந்த துவாவை நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு உலகிலும் வெற்றி பெறுவதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த துவா வழிவகுக்கும். எவ்வளவு கஷ்டங்கள், பிரச்சனைகள், வறுமை, கடன் சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த துவாவை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அறியாத புறத்திலிருந்து எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை வாரி வழங்குவான். அவ்வளவு சிறந்த துவா இது. வீட்டில் ரொம்ப வறுமை, கஷ்டம், கடன், பிரச்சனைகள் சொல்லிட்டு நிறைய முசீபத்துகள் இருக்கும். பண பிரச்சனைகளால் ரொம்ப நெருக்கடியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நோன்பை சரியாக பயன்படுத்திக்கிங்க. இந்த ஒரு துவாவை ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களது அனைத்து அந்த பண நெருக்கடிகளையும் நீக்கி அந்த பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு வளமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த துவா வழிவகுக்கும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வான். அவ்வளவு சிறந்த துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்த துவா இது. இந்த துவாவின் மூலமாக நம்முடைய பொருளாதாரம், அதாவது செல்வம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு பரக்கத் ஏற்படும். அனுபவபூர்வமான துவா. இந்த துவாவை நீங்கள் நோன்பு வச்சுட்டு எப்போ வேணும்னாலும் ஓதலாம். உங்களுக்கு விரைவில் பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சஹர் நேரத்தில் ஒரு 2 ரக்காத் தஹஜுத் தொழுதுட்டு, குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், தொழுதுட்டு இந்த துவாவை அதிகமாக ஓதி நீங்கள் துவா செய்யலாம். அதே போல் இஃப்தார் நேரம், நோன்பு திறக்கும் நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த ஒரு துவாவை மட்டும் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி பிறகு உங்கள் பண பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அழுது அல்லாஹ்விடம் சொல்லி துவா செய்யலாம். அப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் பண பிரச்சனைகள் தீரும். பொருளாதார நெருக்கடி விலகி ஒரு பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைத்து தருவான். அந்த துவா என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, உன்னிடம் நான் நேர்வழியையும் இறையச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் தன்னிறைவையும் வேண்டுகின்றேன். ஒரே ஒரு துவா தான், மிக முக்கிய 4 விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. முதல் விஷயம் நேர்வழி. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு தான் அந்த நேர்வழியை காமிக்கிறான். நாம் நேர்வழியில் போயிட்டாலே நிச்சயமாக நாம் வெற்றியாளர் தான். இந்த இம்மையிலும் அல்லாஹ் நாம் நாடிய வாழ்க்கையை அமைச்சு தருவான். மறுமையிலையும் நாம் எல்லாரும் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட சொர்க்கத்தை வழங்குவான். அந்த நேர்வழியை இந்த துவாவில் ஃபஸ்ட்டு நாம் கேட்குறோம். ரெண்டாவது இரையச்சம், தக்குவா, அது மிக முக்கியம். அல்லாஹ் அதாவது அல்லாஹ் மேலே இருக்கிறான், நமக்கு தெரியாது. அல்லாஹ் நம்ம பார்த்து கொண்டு இருக்கின்றான். நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் எல்லாத்தையும் அவன் பார்க்கறான், கேட்குறான். அந்த ஒரு உணர்வு ஏற்படுதுல்ல, அதுதான் தக்குவா. அந்த உணர்வு நமக்குள்ள ஏற்பட்டாலே எந்த தவறான செயல்களையும் நாம செய்யவே மாட்டோம். ஹலால் ஹராம் எல்லாத்தையும் பேணி நடப்போம். யாருமே இல்லாத தனியா ஒரு இடத்துல நம்ம இருந்தாலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், அந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். அது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வராது. அது வந்தவங்க மிகப்பெரிய பாக்கியசாலிகள். இந்த விஷயத்துல, அதாவது இந்த துவாவுல இந்த ரெண்டாவது விஷயத்த நம்ம கேட்கிறோம், இரையச்சம். மூன்றாவது சுய கட்டுப்பாடு, நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொள்கின்ற அந்த ஒரு திறமை. அதாவது கோபம், பொறாமை, பேராசை சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அந்த எல்லா விஷயங்களையும் நம்ம நாமே கட்டுப்படுத்தி கொள்வோம். இது பெரிய விஷயங்கள். ஏன்னா பொறாமையால நம்மளுக்கு என்ன நடக்கும், நம்முடைய எல்லா நல்ல செயல்களும் வீணா போயிடும். பேராசை படக்கூடாது, இருக்கிற செல்வமும் ஒன்றும் இல்லாம போயிடும். கோபம் படக்கூடாது, கோபத்தால பல நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்காம போயிடும். அது எல்லாத்தையும் அதை கட்டுப்படுத்துற ஒரு தன்மை நமக்கு வந்துடும் இந்த ஒரு துவாவை நாம டெய்லியும் ஓதிட்டு வரும்போது. நான்காவது விஷயம் தன்னிறைவு. சில பேருக்கு காசு வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஆனா பத்தலை பத்தலைன்னு சொல்லுவாங்க, போதாத மாதிரி இருக்கும். எவ்வளவு வந்தாலும் ஒரு பரக்கத்து இல்லாம இருக்கும். இந்த ஒரு துவாவில் அந்த பரக்கத்து இருக்கும், மனசு ஃபுல்லா ஒரு நிறைவு ஏற்படும். ஒரு நிறைவு ஏற்படுதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ சீக்கிரம் மனிதனுக்கு அது ஏற்படவே ஏற்படாது. எவ்வளவு காசு இருந்தாலும் பத்தலை போதாது அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு துவா அந்த மன நிறைவை நமக்கு தந்துடும். தன்னிறைவு, அந்த நிறைவு வந்தாலே போதும், நம்ம எல்லாருமே செல்வந்தர் தான், நம்ம எல்லாருமே பணக்காரங்க தான். இந்த ஒரு விஷயம் தான் நமக்கு ரிசுக்கை அள்ளி தரக்கூடிய விஷயங்கள். இந்த நான்கு விஷயங்கள் மிக முக்கியமான விஷயங்கள், நமக்கு தேவையான விஷயங்கள். அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் வராது. மனிதருக்கு பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று குறைபாடு இருக்கும், ஏன்னா நாலுமே இல்லாமல் இருக்கும். ஏன்னா நான்குமே கடினமான காரியங்கள். இந்த நான்கும் நம்ம கிட்ட வந்துட்டாலே போதும், எல்லாமே அல்லாஹ் நமக்கு தந்துருவான். நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துருவான். என்னெல்லாம் நம்ம ஆசைப்படுறோமோ அது எல்லாமே அல்லாஹ் நமக்கு அமைச்சு தருவான். மறுமையிலும் நமக்கு வெற்றியை தருவான். அதனால அவசியம் ஓதிக்கிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க, பிரத்யேகமாக கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அது கண்டிப்பா ஒரு சாதாரண துவாவா இருக்காது, மிக சிறந்த ஒரு அற்புதமான துவாவா தான் இருக்கும். அந்த துவாவை நாம நல்லா பற்றி பிடித்து கொள்ள வேண்டும், டெய்லியும் ஓதிட்டு வர வேண்டும். இந்த ரமதான் மாதத்துல மட்டும் இல்லை, மற்ற நாட்களும் நீங்க ஓதிட்டு வாங்க. நார்மலா நீங்க கேட்குற துவாக்கள்ல இதுவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பா இந்த ரமதான் மாதத்துல நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன் சொல்லிட்டு இருக்கும்ல, அவங்க அதிகமா ஓதிக்கிங்க. சஹர் நேரத்துல, இஃப்தார் நேரத்துல சொல்லிட்டு அதிகமா ஓதிட்டு வரும்போது எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். நம்ம சேனல்ல வர நிறைய கமெண்ட் பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பத்தி தான் வரும். நிறைய சகோதர சகோதரிகள் சொல்றாங்க, என்னுடைய வீட்டுல கஷ்டம் இருக்கு, வறுமை இருக்கு, ரொம்ப கடனா இருக்கு, இதுல இருந்து வெளியே வர எங்களுக்கு துவா செய்யுங்க சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு வச்சுட்டு இந்த ஒரு துவாவை மனப்பூர்வமாக ஓதிட்டு வாங்க, பொருள் உணர்ந்து ஓதிட்டு வாங்க. அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் முடியாது நமக்கு உதவி செய்ய, நம்முடைய கடனை அடைக்க. எல்லாத்துக்கும் ஒரு வழியை காமிப்பான். நீங்க மனசார ஓதிட்டு வரும்போது நிச்சயமா என்னுடைய ரப்பு என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பான், அவன் எனக்கு உதவி செய்வான் சொல்லிட்டு நீங்க மனதார நம்பணும், உறுதியா இருக்கணும், ஏமாற்றம் அடையக்கூடாது. என் துவா கபுல் ஆகலை, கொஞ்சம் தள்ளி போகும்போது மனசார கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க நாடியது நடக்கும். உங்க எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இந்த நோம்போட நோன்பாக விலக வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.